மயிலாப்பூரில் டிவி சீரியல் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்போது ஒரு நடிகை தன்னுடைய காட்சியை முடிச்சுட்டு அடுத்த காட்சிக்காக ட்ரெஸ் மாற்ற ஒரு ரூமுக்கு போயிருக்காங்க. அப்போது ஒரு வாலிபர் அந்த நடிகை ட்ரெஸ் மாற்றுறத தன்னுடைய செல்ஃபோனில் படம் எடுத்திருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த நடிகை கத்தி கூச்சல் போட்டாங்க. அந்த வாலிபர்கிட்ட இருந்த செல்ஃபோனை பிடுங்கி அந்த ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் அழிச்சாங்க. அந்த வாலிபருக்கும் தர்ம அடி கொடுத்தாங்க. ஆனால் போலீஸில் மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த நடிகையோடைய பேரை வெளியே சொல்ல வேண்டி வரும், அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். மேலும் ஷூட்டிங் நடந்த அந்த பங்களாவை சீரியல் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் பயன்படுத்த வேண்டி இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலை. ஆனால் அந்த சம்பவம் கூட நடிக்கிற நடிகைகள் மூலயமா வெளியே வந்துடுச்சு. அந்த ஃபோட்டோவோ ஒன்று கசிஞ்சிடுச்சு. அந்த ஒரு ஃபோட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. யார் அந்த நடிகை, அந்த சீரியல் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.